அனைவருக்கும் வணக்கம். மற்றொரு காணொலி காட்சியின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். அவ்வப்போது சகோதர சகோதரிகள் மின்னஞ்சல் வாயிலாகவும் கைபேசி வாயிலாகவும் நம்மிடத்திலே விடுக்கக்கூடிய வினாக்களுக்கான விடையை என்னுடைய சிற்றறிவுக்கு எட்டிய வரையிலும் உங்களோடு பகிர்ந்து வருகிறேன். அந்த வகையிலே நம்மிடத்திலே வாட்ஸ்அப் என்கிற செயலியின் மூலமாக ஒரு சகோதரர் வினாவை விடுத்திருந்தார். ஐயா, உங்கள் பதிவுகளை தொடர்ந்து பார்க்கிறேன். ஆன்மாதான் எல்லாமே என்று சொல்லியிருந்தீர்கள். ஆன்மாதான் எல்லாம் என்று சொல்லும் போது சரீரத்திற்கு என்ன வேலை? சரீரத்தை கொண்டு கடுந்தவம் செய்ய வேண்டிய அவசியம் என்ன வந்தது? தவத்தின் வாயிலாக சிரத்திலே இருந்து அமிர்தத்தை இறக்கி உண்ண வேண்டும் என்றெல்லாம் சொல்லுகிறீர்களே, இதற்கெல்லாம் அவசியம் என்ன வந்தது? இது புரியாத புதிராக இருக்கிறது. எல்லாம் ஆன்மாமயம்தான் என்றால் எதற்காக இந்த உடல் என்று வினாவெடுத்திருக்கிறார். சகோதரர் நம்முடைய பதிவுகளிலே சொல்லியிருக்கக்கூடிய விளக்கங்களை சரியாக விளங்கிக் கொள்ளவில்லை என்பதையே இது காட்டுகிறது. இதை எப்படி புரிந்து கொள்வது? ஒரு பள்ளிக்கூடத்திற்கு சென்று பாடம் படிக்கிறோம். அந்த வகுப்பிலே படிக்கக்கூடிய பாடம் முடிந்தான பிறகு அதை விட்டு அடுத்த வகுப்புக்கு சென்று விடுகிறோம். அந்த பள்ளியிலே கல்வி கற்று முடிந்தான பிறகு அடுத்த பள்ளிக்கு செல்கிறோம் அல்லது கல்லூரிக்கு செல்கிறோம். ஏன் அந்த கல்லூரியிலேயே இருக்கக்கூடாது, ஏன் அந்த பள்ளியிலேயே இருக்கக்கூடாது என்று கேட்பதில்லை. அடுத்த நிலைகளை நோக்கி நாம் நகருகிறோம். கோழி முட்டையை பார்த்திருப்பீர்கள். அதை உடைத்து பார்த்தால் அதன் உள்ளே வெள்ளை கரு மற்றும் மஞ்சள் கரு இருக்கிறது. அந்த கரு உயிராக இருக்கவில்லை. 21 நாட்கள் வெப்பத்திலே வைத்திருக்கும் போது முட்டைக்குள்ளே குஞ்சு உருவாகி பொரித்து வெளியே வருகிறது. 21 நாட்கள் முட்டை ஓட்டிற்குள்ளே இந்த திரவம் இருந்தாக வேண்டும். முட்டை உள்ளே இருக்கக்கூடிய வெண்கரு மற்றும் மஞ்சள் கரு தானே உயிராக மாறியது. அதை ஏன் அந்த ஓட்டுக்குள்ளே வைத்திருக்க வேண்டும்? ஓட்டை விட்டு வெளியே எடுத்து ஒரு கோலையிலே ஊற்றி வைத்து அதை சூடுபடுத்தினால் போதாதா, குஞ்சு வந்து விடாதா என்கிற கேள்வியை கேட்டால் அது அபத்தமாக இருக்கும். காரணம் யாதென்றால், முட்டை ஓடு என்பது அந்த உயிர் உருவாவதற்கு தேவையான சாதக சூழல்களை உருவாக்கி வைத்திருக்கிறது.
அதுபோல ஆன்மா தங்கி இருக்கக்கூடிய கூடாகவே நம்முடைய இந்த மனித உடல் என்பது இருக்கிறது. இந்த கூட்டிற்குள்ளே இருக்கக்கூடிய ஆன்மா சின்னஞ்சிறிய நெருப்பாக துகளாக இருக்கிறது. அந்த நெருப்பை வாசி கொண்டு ஊதி ஊதி பெரிதாக்கி அதை பிரகாசப்படுத்தக்கூடிய காரியத்திற்கு இந்த கருவி தேவையாக இருக்கிறது. இந்த கருவியை கொண்டே ஆன்மாவின் பிரகாசத்தை அதிகரிக்க வேண்டியிருக்கிறது. இங்கே சகோதரரின் கேள்வி வேறு விதமாகவும் இருக்கிறது. அதாவது, உடல்கள் எடுத்து பிறக்கிறோம். உடலை நீங்கிய பிறகு ஆன்மா தனித்து வெறுமனை விடப்படுகிறது. இந்த உடல் இல்லாமல் ஆன்மா அப்படியே இருந்துவிடக் கூடாதா? எதற்காக உடல் எடுக்க வேண்டும்? எதற்காக மறுபடி மறுபடியும் பிறக்க வேண்டும் என்கிற வினாவும் தொக்கி நிற்கிறது. மனிதன் என்பவன் சுயமாக சிந்தித்து தன்னை உணர படித்தவன். தான் ஆன்மா என்பதை மனிதனுக்கு உணர்த்துவதற்கே நீண்ட நெடிய காலம் பிடிக்கிறது. மற்ற உயிரினங்களுக்கு தான் ஆன்மா என்பதை உணர்வதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை. அந்த சாத்தியக்கூறுகள் மனித உடலுக்கு மாத்திரமே கொடுக்கப்பட்டிருக்கின்றன. எனவே அரிதிலும் அரிதாக கிடைத்த இந்த உடலை கொண்டு ஆன்மாவின் பிரகாசத்தை அதிகரிக்க வேண்டும். அதற்கான கருவியாகத்தான் இந்த உடலை நாம் பயன்படுத்துகிறோம். இந்த உடல் நீங்கியான பிறகு மற்றும் ஒரு உடல் கிடைக்கிறது. அதை கடந்தான பிறகு பிரிதொரு உடல் கிடைக்கிறது. இப்படி இந்த ஆன்மாவின் பிரகாசம் அதிகரிப்பதற்காக வாய்ப்புகள் தொடர்ந்து கொடுக்கப்பட்டே வருகின்றன. அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி நாம் மேன்மை பெற வேண்டும். எளிமையாக மற்றொரு வினா இங்கே வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. பராபரம் தானே சகல உயிர்களாகவும் பிரதிபிம்பித்து காணுகிறது. ஏன் பராபரம் இப்படிப்பட்ட உருவங்களை எடுக்க வேண்டும்? எதற்காக பற்பல உடல்களை எடுக்க வேண்டும்? ஏன் போராடி பிரகாசத்தை அதிகரிக்க வேண்டும்? இந்த கேள்விகள் எழாமல் இல்லை. இதன் காரணம் பராபரத்திற்கு மாத்திரமே தெரியும். இது பராபரம் நிகழ்த்தக்கூடிய ஒரு விளையாட்டு என்றே கொள்ள வேண்டும். ஏனென்றால் நம்முடைய முன்னோர்கள் பராபரத்தை, இறைவனை மிகப்பெரிய விளையாட்டுக்காரன் என்றே குறிப்பிடுகிறார்கள். தீராத விளையாட்டு பிள்ளை என்றே பராபரத்தை சுட்டுகிறார்கள். ஒரு பாடல் இதை புரியப்படுத்தும். உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலை பெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. இந்த பாடலை நாம் பள்ளி பருவத்திலிருந்தே கற்றிருக்கிறோம். இந்த உலகம் முழுவதும் தானாகவே இருந்தாலும் கூட பராபரம் தன்னைத்தானே படைப்பித்துக் கொள்ளுகிறது.
தானே பலவிதமான விளையாட்டுக்களை விளையாடுகிறது. மனிதன் அல்ல, எல்லா சீவராசிகளும் பராபரத்தின் விளையாட்டு கருவிகளாகவே இருக்கின்றன. ஏன் பராபரம் இப்படிப்பட்ட விளையாட்டை விளையாட வேண்டும் என்கிற வினா எழாமல் இல்லை. எவருக்கும் புரியாத புதிராகவே இது இருக்கிறது. ஆனாலும் மனிதன் கடுமையாக போராடி பிறப்பு இறப்பு என்கிற இந்த மாயச் சுழலிலே இருந்து தன்னை விடுவித்துக் கொள்ள வேண்டும், விடுவித்துக் கொள்ள முடியும். இதை சித்தர்கள் கண்டுபிடித்தார்கள். அது காரணமாகவே யோக பயிற்சிகளை தாங்கள் வாழ்ந்து அனுபவித்து நமக்கும் உரைத்துச் சென்றார்கள். யோக பயிற்சிகளை மேற்கொள்வதின் வாயிலாக நம்மை உணர முடியும். இந்த பயிற்சிகள் எல்லாம் நம்மை உணர்வதற்காகத்தான். கடுந்தவத்தின் வாயிலாக சிரத்தின் உள்ளே இருந்து இறங்கி வரக்கூடிய அமிர்தம் என்பது நம்முடைய ஜீவசக்தியாகிய வாயுவை பலப்படுத்துகிறது. இந்த உடல் ஒரு கருவியாக மாத்திரமே செயல்படுகிறது. இந்த உடற்கருவியை கொண்டுதான் உயிர்கருவியை மீட்டெடுக்க வேண்டியிருக்கிறது. விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் இதை நாம் செய்தே ஆக வேண்டியிருக்கிறது. இது தவிர்க்க முடியாதது. மனித பிறவி தவிர்க்கவே முடியாதது. இந்த உடலை கொண்டுதான் நாம் ஆன்மாவை அறிந்தாக வேண்டும். எனவேதான் தவத்தை இயற்ற வேண்டிய அவசியம் இருக்கிறது. உடல் கடந்தான பிறகு ஆன்மா வேறு வேறு உடல்களை எடுக்கிறது. எதற்காக? ஆத்ம பிரகாசத்தை எப்படியாவது அதிகரித்து தான் எங்கிருந்து வந்தோமோ அந்த இடத்திற்கு சென்று சேர வேண்டும் என்கிற முனைப்பின் காரணமாக ஆன்மா தொடர்ந்து பயணிக்கிறது. இந்த பயணம்தான் இந்த உடல் வாழ்க்கை. இது ஒரு நீண்ட நெடிய பயணம். எப்போது தொடங்கிற்று, எப்போது முடியும் என்பதற்கு எந்த விதமான உத்தரவாதமும் இல்லை. ஆனால் சித்தர்கள் இதை கடந்திருக்கிறார்கள். ஒரு விடயத்தை சொல்லும் போது அது உண்மை என்று ஏற்க நம் மனம் மறுக்கிறது. அந்த ஒன்று அனுபவப்படும் போது அதை மனம் ஒப்புக்கொள்ளுகிறது. சித்தர்கள், மகான்கள் எதற்காக இதை சொல்லிக் கொடுத்தார்கள் என்பதை நம்மை போன்றவர்கள் சொல்லும் போது கேட்பவர்களுக்கு இது நம்பும்படியாக இல்லையே என்று தோன்றும். எப்போது அது நேரடியாக அனுபவத்திற்கு வருகிறதோ அப்போது நம்பித்தான் தீர வேண்டும் என்கிற நிலை ஏற்படும். நாம் மாய வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய உறவினர்கள், நண்பர்கள் எத்தனையோ பேர் வாழ்ந்து மறைந்திருக்கிறார்கள். அவர்கள் என்ன ஆனார்கள்? திரும்பவும் அவர்களை தொடர்பு கொள்ள முடியவில்லையே. இது நம்மில் அனைவருக்கும் இருக்கக்கூடிய கேள்வி. இந்த கேள்விக்கான விடைதான் வாசியோகம் முதலாகிய பயிற்சிகளிலே நமக்கு கிடைக்கிறது. வாசியோக பயிற்சியின் மூலமாக நம்மை உணர்ந்து கொண்டு விட முடியும்.
இறந்த பிறகு ஆன்மா எங்கே செல்கிறது என்பதை புரிந்து கொள்ள முடியும். மறுபடியும் பிறக்காமல் இருப்பதற்கு ஆன்மாவை பலப்படுத்திக் கொள்ள முடியும். ஒருவேளை மறுபடியும் பிறந்தாலும் கூட அந்த பிறவி ஞானப்பிறவியாக இருக்கும். விட்டகுறை தொட்டகுறை என்கிற விதத்திலே நல்ல வகையாக வாழ்ந்திருந்து நன்னிலையை பெற முடியும். இதை ஒரு எளிய உதாரணத்திலே விளக்கலாம். விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் நாம் இதை செய்தே ஆக வேண்டும். மிகப்பெரிய ஆலயங்களுக்கு பிரவேசம் செய்கிறோம். திருப்பதி முதலாகிய தலங்களுக்கு வரிசையிலே நிற்கிறோம். நாம் விரும்பாவிட்டாலும் பின்னால் இருப்பவர் உந்தி தள்ளிக்கொண்டே இருப்பார். முன்னால் போ, முன்னால் போ என்று. சென்றவுடன் அங்கே நிற்கவும் விடமாட்டார்கள். போ போ என்று தள்ளிக்கொண்டே இருப்பார்கள். இது ஏன் நடக்கிறது? திருப்பதியிலே தரிசனத்திற்காக காத்திருப்பவர் போ போ என்று தள்ளியும் வா வா என்று விரட்டியும் வரக்கூடிய இந்த நிகழ்ச்சி, நாம் பிறந்தது முதலே மரணம் என்கிற ஒன்றுக்கு கடவுச்சீட்டு பெற்று வந்திருக்கிறோம். அந்த சீட்டை கையிலே வைத்தபடி வரிசையிலே நகர்ந்து கொண்டிருக்கிறோம். இது திரும்ப திரும்ப நடந்து கொண்டே இருக்கிறது. இதிலிருந்து மீள்வதற்கும் நம்மை தற்காத்துக் கொள்வதற்கும் தான் பராபரத்தை நோக்கியதான தவம் அவசியமாகிறது. இந்த தவத்தின் உண்மையை அனுபவபூர்வமாக உணரும் போதுதான் இது உண்மை என்பது புரியும். அதுவரையிலும் இது நம்ப முடியாத ஒரு மாய விளையாட்டாகவே இருக்கும். மாயை தீருமா? மனமயக்கம் தீருமா? நாம் உறுதியாக நாம் யார் என்பதை புரிந்து கொள்வோமா? வாய்ப்பு இருக்கிறதா? பார்க்கலாம். அடுத்தடுத்து வரக்கூடிய நம்முடைய வாழ்நாளின் வீச்சு என்னவாக நம்மை வைத்திருக்கிறது என்பதை கொண்டு இதை கண்டறிய முடியும். தவம் செய்துதான் தீர வேண்டும். அப்போது மாத்திரமே இந்த சரீரம் என்கிற கருவியை கொண்டு ஆன்மாவின் பிரகாசத்தை அதிகரிக்க முடியும். ஆன்மாவின் பிரகாசத்தை அதிகரிக்கும் போது நமக்கு ஏற்படக்கூடிய ஆயாசங்களையும் இழப்பீடுகளையும் ஈடுகட்டுவதற்காகவே தலைக்குள்ளே இருந்து அமிர்தம் என்கிற திரவம் இறங்கி வருகிறது. இந்த கருவியை கெட்டியாக பிடித்துக் கொள்ள வேண்டும். இந்த கருவியை கொண்டுதான் நாம் கடை தேர வேண்டியிருக்கிறது. இந்த கருவி அவசியமான கருவிதான். இதை கொண்டு சாதித்து விட்டால் அதன் பிறகு இந்த கருவி தேவையில்லை. இதை சித்தர்கள் நிறுவி இருக்கிறார்கள். ஒருவேளை இது போன்ற ஒரு கருவி தேவை என்றாலும் புத்தம் புதிதாக ஒரு கருவியை உருவாக்கி அதற்குள்ளே புகுந்து கொள்ளவும் முடியும். கருவியை தனித்தனியாக கழற்றி விட்டு விடவும் முடியும். இவை எல்லாமே சாத்தியம். இவற்றை சாத்தியப்படுத்திக் கொள்வதற்கு இந்த கருவிக்குள்ளேதான் நாம் எல்லாவற்றையும் கண்டாக வேண்டியிருக்கிறது. எனக்கு தெரிந்த வரையிலும் சகோதரருடைய வினாவுக்கான விடையை சொல்ல முயன்றிருக்கிறேன். இதிலே உங்களுக்கு ஏற்பு இருக்கலாம், ஏற்க முடியாமலும் இருக்கலாம். என்னால் அறிந்தவற்றை, எனக்கு தெரிந்தவற்றை உங்களோடு பகிர்ந்து கொண்டேன் என்கிற நிம்மதியோடு இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.